மக்களின் நம்பிக்கையை வென்ற கட்டுமான நிறுவனம் டிராவஞ்சர் ஹோம்ஸ் வழங்கும் Traventure Lakshmi, Traventure miracle garden மற்றும் Traventure Serene.
Welcome to IPS Finance. இன்னைக்கு நேயர்களுக்கு ஒரு பெரிய நன்றி. அதுக்கு காரணம் என்னங்கிறத நீங்க லாஸ்ட்ல வந்து தெரிஞ்சுப்பீங்க. இன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 198 புள்ளிகள் அதிகரிச்சு 24,625 முடிஞ்சிருக்கு. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் 554 புள்ளிகள் அதிகரிச்சு 80,364 நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க நம்ம ஷோவுடைய ஹீரோ நாகப்பன் சார் கிட்ட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
செப்டம்பர் மாதத்துடைய முதல் நாள், வாரத்துடைய முதல் நாள், பச்சை நிறமே பச்சை நிறமே எல்லாம் பச்சையா தெரியுது. ஆனா பெரிய லெவலில் பச்சையான மாதிரி தெரியல.
ஆமா,
எஸ் சார், எப்படி சார் இருக்கும் இந்த மாசம், இந்த வாரம்?
நீங்க சொன்ன மாதிரி இது வந்து மாதத்தினுடைய முதல் நாள், வாரத்தினுடைய முதல் நாள்ங்கிறதுனால சில செய்திகள் வருது. அதனுடைய அடிப்படையில மார்க்கெட்டினுடைய மூவ்மெண்ட்ஸும் இருக்கு. இன்னைக்கு குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு 2-3 காரணங்களை சொல்லலாம். ஒன்று, ட்ரம்ப் இந்த டேரிஃப் வார்ல அவருடைய அந்த ஒரு எமர்ஜென்சி, ஒரு அவசர காலத்துக்கு பயன்படுத்த வேண்டிய சட்டத்தை பயன்படுத்தி இந்த மாதிரி அவர் தவறாக பயன்படுத்தி இருக்கிறார். இந்த டேரிஃப் இதுல பெரும்பாலானவை செல்லுபடியாகாதுன்னு அங்க இருக்கக்கூடிய கோர்ட் வந்து அளித்திருக்கக்கூடிய தீர்ப்பு. அப்கோர்ஸ் அவர் அதுக்கு மேல அது சரியில்லை, இது அமெரிக்காவுக்கு எதிரானதுன்னு சொல்றாரு அவரு. அது எப்படி போகுதுங்கிறத பார்க்கணும். பட் ஆஸ் ஆஃப் நோ அது அக்டோபர் 14 நினைக்கிறேன், ஒரு குறிப்பிட்ட தேதி வரைக்கும் அதை வந்து நீங்க இது பண்ணீங்க. பட் ஆனா இதை வந்து சரியில்லை, இதை சரி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்தியா வந்து இப்போ இந்த இந்திய பிரதமருடைய விசிட்டுக்கு பிறகு ஜப்பானோட, இப்ப ரஷ்யா, சீனா அவங்க தலைவர்களை சந்தித்து பேசுறது, இதுல எல்லாம் பாசிட்டிவான அவுட்கம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு வலுவான எதிரணி இந்த பக்கம் உருவாகுது அப்படிங்கிற ஒரு தோற்றம், ஆப்டிக்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம் இப்போதைக்கு ஆஸ் ஆன் டேட். ஆனால் அதுவே ஒரு பாசிட்டிவான விஷயமாக சந்தையால் பார்க்கப்படுகிறது. மூணாவது, நான் சொன்னேன் இல்லையா, மாதத்தினுடைய துவக்கம்ங்கிறதுனால சென்ற மாதம் முடிவடைந்த மாதத்தினுடைய தகவல்கள் இனிமே ஒண்ணுன்னா வெளிவர ஆரம்பிக்கும். பணவீக்கம் குறித்த புள்ளி விவரங்கள், அதே மாதிரி பிளாஷ் பிஎம்ஐ வந்தது, அந்த மாதிரி அடுத்தனுடைய பிஎம்ஐ பர்ச்சேசிங் மேனேஜர்ஸ் இண்டெக்ஸ். அதுல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கான ஆட்டோமொபைல் சேல்ஸ் குறித்த தரவுகள் ஒண்ணுன்னா வெளிவர ஆரம்பிச்சிருக்கு.
ஓ, அதனாலதான் நீ ஆட்டோ செக்டாருங்கிறது நல்லா ஏறி இருக்குங்களா, 2.8% வரைக்கும்.
கரெக்ட், கிட்டத்தட்ட 3% வரைக்கும் ஒரு கட்டத்துல ஏறி இருந்தது ஆட்டோ செக்டார். அந்த குறியீடு மட்டும் ஆட்டோ செக்டார்ல இருக்க 15 பங்குகள் 15மே இன்னைக்கு ஏறி இருக்கு. அதுல ஆட்டோ மட்டும் இல்ல, ஆட்டோ ரிலேட்டடா இருக்கக்கூடியது எக்ஸைட் இண்டஸ்ட்ரி 4% ஏறி இருக்கு. மதர்சன் சுமி, அதுல ஸ்பேர்ஸ் பார்ட்ஸ் தயாரிக்கக்கூடியது, பஜாஜ் ஆட்டோ, மஹிந்திரா மஹிந்திரா, ஹீரோ மோட்டோ கார்ப், இதெல்லாம் 3%க்கு மேல ஏறி இருக்கு. டாடா மோட்டார்ஸ்லாம் ரொம்ப பிரமாதம் நான் சொல்ல மாட்டேன். பட் சந்தை வந்து மோசமான ஒரு எண்ணிக்கைகளை எதிர்பார்த்த பொழுது அந்த அளவுக்கு மோசமா இல்ல, சில பாசிட்டிவான செய்திகள் இருக்கு அப்படிங்கிறதே ஒரு பாசிட்டிவா இருக்கிறது தான் பார்க்கப்படுகிறது. மாருதி வந்து எக்ஸ்போர்ட், அதாவது ப்ரொடக்ஷன் வந்து குறைஞ்சிருக்கு, 6% கிட்ட குறைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஆகஸ்ட் மாதத்துல. ஆனால் ஏற்றுமதி 40% அதிகரிச்சிருக்கு. மாருதி சுசுகியினுடைய ஏற்றுமதி வந்து அதிகரிச்சிருக்குங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. விற்பனை 1.82 லட்சம் யூனிட் இருந்தது, இப்போ 1.8 லட்சம் யூனிட்டா குறைஞ்சிருக்கு. பட் ஏற்றுமதி மட்டும் 40%னா கூட எண்ணிக்கையின் அடிப்படையில் அது குறை 36,538 வண்டி வித்திருக்கதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டாடா மோட்டார்ஸ் கூட கமர்ஷியல் வெஹிக்கிள், பாசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் இதெல்லாமே எதிர்பார்த்ததை விட, சந்தையினுடைய எதிர்பார்ப்பை விட, எஸ்டிமேட்டை விட கூடுதலாக வணிகம் நடந்திருக்கு, விற்பனை நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மஹிந்திரா மஹிந்திராவுமே டிராக்டர் சேல்ஸ் 28% அதிகரிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஏஷியர் மோட்டார்ஸ் 6.8% விற்பனை அதிகரிப்புன்னு சொல்லியிருக்காங்க. டிவிஎஸ் மோட்டாரும் கிட்டத்தட்ட 7%, அத்துல் ஆட்டோ, எஸ்எம்எல் எல்லாமே இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல எஸ்எம்எல் இசுசு மட்டும் கொஞ்சம் டவுன் போட்டிருக்காங்க. Ashok Leyland 5% up commercial vehicle. So இது ஓவராலா ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட் ஆட்டோ செக்டர். அதனால ஆட்டோ செக்டர் ஏறினதுனால தான் நீங்க சென்செக்ஸ்ல பார்த்தா கூட மஹிந்திரா கிட்டத்தட்ட 3%க்கு மேல, டாடா மோட்டார்ஸ் 3%க்கு மேல இன்னைக்கு ஏறி இருக்குது. ஸோ அட்வான்ஸ் டிக்ளைன் பார்த்தாலுமே அப்படியே நேர்மாறாக போன வாரம் பார்த்ததுக்கு, வெள்ளிக்கிழமை இருந்ததை விட போன வாரம் இருந்ததை விட அட்வான்ஸ் 2133, டிக்ளைன் 935 தான். 2 மடங்குக்கு மேல இருக்கு. அப்பர் சர்க்கியூட் அதிகமா இருக்கு லோவர் சர்க்கியூட்டை விட. 52 வீக் ஹையா இருக்கு லோவை விட. ஸோ பட் இருந்தால் கூட என்னை பொறுத்த வரைக்கும் இது திங்கள் ஒரு துவக்கத்துல இந்த மாதிரி வந்திருக்கு. நாளை எப்படி இருக்குங்கிறத நம்ம கவனமா பார்க்கணும். இதை ஒரு இறுதியான ஒரு எல்லாம் கம்ப்ளீட்டா டர்ன் அரௌண்ட் ஆயிடுச்சுன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. இறங்குனதுக்கு ஒரு புல் பேக், நான் என்னை பொறுத்த வரைக்கும் consider it as a pull back ரேலின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல எல்லாம் நிறைய டிஃப்ரெண்டா இப்போ இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ்னு பார்த்தா அமெரிக்கால டெஸ்லா 3% வீழ்ந்திருந்தது, அமேசானும் மெட்டாவும் 1%, என்விடியா கூட 3% வீழ்ந்திருந்தது. வெள்ளி என்று கொஞ்சம் மார்க்கெட் வீக்கா தான் கூட முடிவடைந்தது அங்க. ஸோ பார்க்கலாம்.
ஐபிஓ சார், நிறைய ஐபிஓ வருதுன்னு சொன்னீங்க இந்த மாசம். இன்னைக்கு ஏதாவது ஐபிஓ வந்திருக்கா?
ஆமா,
ஏதாவது லிஸ்ட் ஆயிருக்குங்களா?
தொடர்ந்து வந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு கூட ஒரு main line IPO Amantha health care அப்படிங்கிற நிறுவனத்தினுடைய ஐபிஓ இன்னைக்கு துவங்கி இருக்கு. 3ஆம் தேதி முடிவடைகிறது. 2.5 மடங்குக்கு மேல விண்ணப்பங்கள் பெறப்பட்டு விட்டது ஆல்ரெடி. இன்னைக்கு தான் முதல் நாள், இன்னைக்கு 2.5 மடங்குக்கு மேல வந்துருச்சு. அப்கோர்ஸ் இஷ்யூ சைஸ் சின்ன 126 கோடி தான். மெயின் லைனா இருந்தா கூட அது வந்து எஸ்எம்இ இல்லைன்னா கூட தொகை குறைவு தான். எஸ்எம்இல 2 இருக்கு. ஓவல் ப்ராஜெக்ட்ஸ் இன்ஜினியரிங் லிமிடெடுங்கிறது, அது அதே மாதிரி அப்ரில் பேப்பர் டெக் அப்படிங்கிறது, ரெண்டுமே கிட்டத்தட்ட அவர்களுக்கு தேவையான அளவு விண்ணப்பங்களை பெற்றிருக்கிறார்கள். ஏன்னா அளவு ரொம்ப குறைவு. அப்ரில் பேப்பர் டெக்ங்கிறது 13 கோடி தான் திரட்டுகிறார்கள். ஓவல் ப்ராஜெக்ட்ஸ் 46 கோடி திரட்டுகிறார்கள். இன்னைக்கு முடிவடைகிறது ஓவல் ப்ராஜெக்ட்ஸ். ஸோ அது கிட்டத்தட்ட அவர்களுக்கு தேவையான தொகையை திரட்டி விட்டார்கள். இது போக பட்டியலிடப்பட இருக்கிற அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து நிறைய இருக்குது. நாளைக்கு கிளாப்டயர் இன்ஃபோடெக், NIS management 2 SME நாளைக்கு பட்டியலிடப்பட இருக்கிறது. இதுவுமே வந்து ஓவர் சப்ஸ்கிரைப் ஆன இஷ்யூஸ் தான். அது போக நாளை மறுநாள் 3ஆம் தேதி பாத்தீங்கன்னா வந்து Sattva engineering construction, current infra projects, Anlon health care, Vikram engineering, இப்படி சில இதெல்லாம் வந்து லிஸ்டாக இருக்குது. எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு லிஸ்ட் ஆனது அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு கூட சில பங்குகள் லிஸ்ட் ஆயிருக்கு. கிளாசிக் எலக்ட்ரோட்ஸ் 3 SME பங்குகள். கிளாசிக் எலக்ட்ரோட்ஸ் 87 ரூபாய்க்கு வெளியானது, 95 ரூபாய்க்கு முடிவடைந்தது. அதே மாதிரி சிவா ஃபுட்ஸ்ங்கிறது வந்து 142க்கு வெளியானது, 141 ரூபாய் 50 பைசாக்கு முடிவானது. அனோண்டிட்டா மெடிக்கேருங்கிறது 145க்கு வெளியிடப்பட்டது. இதுதான் 277 மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. இது வந்து 145க்கு வெளியிடப்பட்டது, 289க்கு முடிவடைந்திருக்கிறது. இதெல்லாம் இஷ்யூ சைஸ் சின்னம், அதனால நம்ம இதை ஒரு பெருசா எடுத்துக்க முடியும்.
ஓ. கமாடிட்டி மார்க்கெட் எப்படிங்க சார் இருக்கு? Gold, silver, dollar, currency.
இன்னைக்கு முக்கியமான ஹீரோன்னு பாத்தீங்கன்னா நேற்றுக்கும் இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா போன வார கடைசியிலே இந்த இது ரேலி ஆரம்பிச்சிருச்சு. முக்கியமாக கமாடிட்டி தான். அதுலயும் குறிப்பாக வெள்ளி, தங்கம் ரெண்டும். தங்கம் வந்து மீண்டும் ஒரு ஆல் டைம் ஹை, வெள்ளியும் ஆல் டைம் ஹை அதை தொட்டிருக்கிறது. கச்சா எண்ணெயுடைய விலையில பெரிய மாற்றம், சின்ன ஏற்றம் 1% ஏறி இருக்கு, 5700 அப்படிங்கிற அளவு. சர்வதேச சந்தையிலும் மீண்டும் $65 நோக்கி நகர துவங்கி இருக்கிறது. பட் தங்கத்தை பொறுத்தவரை $3470 தாண்டி ஒரு உச்சத்தை, புதிய உச்சத்தை தொட்டுட்டு இருக்கு. வெள்ளி அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு ட்ராய் அவுன்ஸ் நீண்ட நெடு நாட்களுக்கு பிறகு கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள்னு சொல்லலாம் $40 டெசிசிவா இன்னைக்கு தாண்டி இருக்கிறத பாக்குறோம். 1980ல இந்த மாதிரி 47, 48 டாலர் கிட்ட போனுச்சு ஒரு ட்ராய் அவுன்ஸ். அதற்கு பிறகு 2011ஆம் ஆண்டுன்னு நினைக்கிறேன் 47, 48 டாலர்களை நோக்கி சென்றது. $40 தாண்டி வணிகம் நடந்தது அந்த காலகட்டங்கள் தான். இப்ப மீண்டும் $40 தாண்டி அந்த ஒரு மூன்றாவது முறையாக கடந்த 40 ஆண்டுகள்ல இந்த உச்சத்தை தாண்டி இருக்கிறத நம்ம பாக்குறோம். பொதுவாக இந்த லெவல் இன்னைக்கு 2% ஏறி இருக்கு. இதை தாண்டி ஒரு நாட்கள் சஸ்டெயின் ஆனிச்சுன்னா அடுத்து ஒரு 15-20% கூட ஏறினால் நான் ஆச்சரியப்பட மாட்டேன். அடுத்த சில மாதங்கள்ல ஒன்னு நாளைக்கே நாளானைக்கே ஏறுமான்னு கேட்காதீங்க. அந்த 2-3 நாட்கள் தொடர்ந்து இந்த லெவல் சஸ்டெயின் ஆனிச்சுன்னா அப்போ ஒரு ஸ்ட்ரென்த் வந்துச்சுன்னா அடுத்த சில மாதங்கள்ல இதனுடைய ரேலி வந்து குறைந்தபட்சம் 5% இங்க இருந்து இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு பொதுவான இது. பட் இது வந்து பங்குச்சந்தை மாதிரி கிடையாது. அதனால நம்ம இது demand and supply, pure demand and supply பொறுத்திருந்து பார்க்கலாம். நடுவுல வந்து தங்கத்தை போல ரஷ்யா மாதிரி நாடுகள் வந்து வெள்ளியையும் வந்து ரிசர்வ் எகென்ஸ்டா வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற தரவுகள்லாம் வெளியானது. ஆனா அதற்கான எந்த விதமான ஒரு அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் எதுவும் கிடையாது. ஸோ அதெல்லாம் கூட ஒரு காரணமாக இருக்கலாம்.
இந்த மாசம் முதலீட்டாளர்கள் என்ன சார் வந்து லேர்ன் பண்ணணும், மார்க்கெட்ல அவங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
நம்ம இது வந்து புதிதாக என்னைக்குமே கிடையாது. இப்போ இது வந்து அப்பப்ப மாறக்கூடியது கிடையாது. பொதுவாக பாத்தீங்கன்னா வந்து நம்ம ஒரு செய்தி வரும் பொழுது, இப்ப நம்ம இந்த ஆட்டோமொபைலை பத்தி இன்னைக்கு பேசணும். இப்ப இது தனித்தனி நிறுவனங்கள், இது வந்து நிறுவனங்களுடைய வியாபாரம். அது வந்து அந்த ரீட்டைல் வந்து நிக்கும் விற்காம. இப்ப அந்த சிஎம் உடைய டேட்டா அப்புறம் வரும், அது வந்து அப்புறம் ஃபெடாவோட டேட்டா வரும். ஃபெடா வந்து அவங்க federation of automobile dealers association, அதுதான் ஆக்சுவலா என்ன வியாபாரம் ஆச்சுங்கிறது வரக்கூடியது. சோ இந்த மாதிரியான வித்தியாசங்களை புரிந்து கொள்ளணும். எதைத்தான் நம்ம கத்துக்கணும். ஏதாவது ஒரு டேட்டாவின் அடிப்படையில மட்டும் நம்ம செயல்பட முடியாது. எல்லா டேட்டா பல விதமான டேட்டாவை கொலேட் பண்ணி பார்த்து தான். நம்ம போன வாரம் கூட பேசினோம். நம்ம ஐஐபி டேட்டா பார்த்தா ஒரு மாதிரி இருக்கும், ஜிடிபி டேட்டா பார்த்தா ஒரு மாதிரி இருக்கும். இது ரெண்டையும் கொலேட் பண்ணி பார்த்து ஒண்ணுக்கு ஒண்ணு நம்ம சரி பார்த்து தான் நம்முடைய முடிவுகளுக்கு வர வேண்டும் அப்படிங்கிறது ஒரு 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 விஷயமா நான் பாக்குறேன். ரெண்டாவது, இந்த ஜிஎஸ்டி நாளை மறுநாள் ரொம்ப முக்கியமான ஒரு நாளாக இருக்கிறது. இதுல ஊகங்களுக்கு இடம் கொடுக்காமல் ஒரு தெளிவான தெளிவு பிறந்த பிறகு அதில் அலசி ஆராய்ந்து 2 ரூபாய் கூடனாலும் பரவாயில்ல வாங்கலாம், இல்ல 1 ரூபாய் 2 ரூபாய் நஷ்டம்னாலும் பரவாயில்ல வித்துட்டு போகலாம். பட் இந்த ஊகங்களின் அடிப்படையில சிறு முதலீட்டாளர் செயல்படக்கூடாது.
சிறப்புங்க சார். தீபாவளி பரிசு வர காத்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க, வெயிட் பண்ணுவோம் சார்.
ஆமா,
இன்னைக்கு வந்து சிறப்பு செய்திங்கிறது நம்ம ஷோ 300வது எபிசோட தொட்டிருக்கிறது தான் சார்.
ரொம்ப மகிழ்ச்சி.
அதுக்கு காரணம் நீங்க தான் சார். நீங்க தான் வழி நடத்திட்டு போயிட்டு இருக்கீங்க. தினம் தினம் அவ்வளோ பாராட்டுகள் வருது நம்ம ஷோவுக்கு. நானும் சரி, நான் முதலீட்டாளர்களும் சரி அவ்வளோ கத்துக்கிட்டு இருக்காங்க. 300வது ஷோங்கிறது ஒரு பெரிய மைல்கல் தானேங்க சார்.
நிச்சயமா. அதாவது ஷோவின் எண்ணிக்கையில 300வது நாள், பட் நம்ம துவங்கி ஓராண்டுக்கு மேல ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நடுவுல இந்த விடுமுறைகளை எல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. காரணம் நான் சொன்னீங்க, நான் இல்ல, நம்ம வழக்கம் போல இதை வழிநடத்தக்கூடியவர்கள் நம்முடைய வாசகர்கள். ரொம்ப பாசிட்டிவான ஃபீட்பேக். நம்ம நிகழ்ச்சி எப்ப வரும்னு காத்திருந்து சில பேர் நான் பாக்குறேன், எனக்கு அவர்கள் இதெல்லாம் நினைவில்லை, பட் போட்ட அடுத்த நிமிஷம் பார்த்து ஒரு 10 நிமிஷத்துல பாத்தீங்கன்னா பிரமாதம் சார், ரொம்ப ஒரு பாசிட்டிவான கமெண்ட்ஸ் போடுறது, என்கரேஜ் பண்றது. அப்ப அவங்க அதெல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க அதை பாக்குறதுக்குன்னு நமக்கு தெரிகிறது. அந்த நிறைய கேள்விகள் கேட்கறாங்க. நம்ம அவர்கள்ட்ட இருந்து, நான் திரும்ப திரும்ப சொல்றது தான், அவர்கள்ட்ட இருந்து நம்மளும் கத்துக்கிறோம், அவர்களால நம்ம கத்துக்கிறோம். நம்ம தேடி தேடி சில விஷயங்கள் அவர்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக நம்ம பார்த்து சொல்றதுல நமக்கு வந்து ஒரு விஷய ஞானம் வந்து கூடுகிறது. ஸோ இது ரொம்ப சந்தோஷமான ஒரு இது. நம்ம மெல்ல மெல்ல அடுத்த கட்டத்துக்கு இதை நம்ம எடுத்துக்கிட்டு போகணுங்கிறதா என்னுடைய ஒரு இது.
நிச்சயம் சார், நிச்சயம் சார். நேரடியாக நம்ம கொண்டு போவாங்க சார் அடுத்தடுத்த கட்டத்துக்கு.
அவங்க நிச்சயம் நம்முடைய டீம் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த வெளியே தெரிகிறது உங்களை என்னையும் தான்.
ம்.
பட் நம்ம ரெண்டு பேரையும் தாண்டி நம்ம வெங்கடேஷா இருக்கட்டும், நம்ம டீம் எல்லாம் நியாஸா இருக்கட்டும், ஆடியோ இன்ஜினியரா இருக்கட்டும், இதை ஃபைனலா எல்லாரும் பெரிய டீமே இதுக்கு பின்னால இருந்து இதை பிரமாதமா கொண்டு போய்கிட்டு இருக்காங்க.
ம்.
பேன் இந்தியாவில், அகில இந்திய அளவுல டாப் ரேங்க்ல எல்லாம் நம்ம அப்பப்போ வந்துகிட்டு இருக்கோங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு டீம் ஒர்க்கு, நம்ம அதனுடைய முகமா இருக்கோம், அவ்வளவுதான்.
நிச்சயம் சார், நிச்சயம் சார். Thank you sir. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Chennai சிட்டிக்குள் ஒரு லக்ஸுரி ஹோம். உங்களின் கனவு இல்லம் எதுவாக இருந்தாலும் அதை நாங்கள் நிச்சயம் நிறைவேற்றுவோம். ட்ராவென்ச்சர் ஹோம்ஸ் வழங்கும் பல பல அற்புதமான ப்ராஜெக்ட்கள் நீங்கள் விரும்பும் வகையில் ஆச்சரியப்படுத்தும் இடத்தில்.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.